அனைவருக்கும் வணக்கம். நீதிபதி வர்மா யாரு உங்க எல்லாருக்குமே தெரியும். வீட்டில் கட்டுக்கட்டாக பணத்தை வைத்திருந்தார். ஒரு தீ விபத்தில் எல்லாமே எரிந்து போனது. தீயணைப்பு வீரர்கள் அதையெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வெளியில் லீக் பண்ணாங்க. உச்சநீதிமன்றம் ஒரு 3 நீதிபதிகள் தலைமையில் ஒரு விசாரணை குழுவை அமைத்து அவர்கள் நீதிபதி வர்மா அந்த பணத்துக்கு அவர்தான் சொந்தக்காரர், அவர் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தது. அவர் டெல்லி உயர்நீதிமன்றத்திலிருந்து அலகாபாத் நீதிமன்றத்திற்கு மாறுதல் செய்யப்பட்டார். அங்கே பணியில் எந்த பணியும் கொடுக்காம அவர் அப்படியே வச்சிருந்திருக்காங்க. அவரை ராஜினாமா செய்ய சொல்லி சிஜேஐ சொன்னார். பட் அவர் ராஜினாமா செய்ய மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியையோ உச்ச நீதிமன்ற நீதிபதியையோ யாரும் பதவி நீக்கம் செய்ய முடியாது, சஸ்பெண்ட் பண்ண முடியாது, டிஸ்மிஸ் பண்ண முடியாது. அவர்களை பதவி நீக்கம் செய்யக்கூடிய ஒரே வழி இம்பீச்மெண்ட். பாராளுமன்றத்தில் 150 எம்பிக்கள் சைன் போட்டு அந்த மோஷனை போட்டால் தான் அந்த மோஷனை எடுத்துப்பாங்க. அந்த மோஷனை எடுத்து 2/3 மெம்பர்ஸ் பிரசன்ட் அண்ட் ஓட்டிங் எதற்கு ஆதரவாக வாக்களித்தால் தான் இம்பீச்மெண்ட் நடக்கும். ரொம்ப ரேர் ஈவெண்ட். இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததில்லை. இம்பீச்மெண்ட் நடக்கும்போது ரிசைன் பண்ணிவிடுவாங்க ஏதாவது ஒன்றுக்கும். இவர் ரிசைன் செய்ய மறுத்து விட்டார். ஏன் ரிசைன் செய்ய மறுக்கிறார் அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. என்னன்னா, உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கும் பொழுது அவர் மேலே எந்த வழக்கும் தாக்கல் செய்ய முடியாது, அவரை கைது செய்ய முடியாது. ஆனால் ரிசைன் பண்ணிட்டா சிபிஐ உடனடியாக அவர் மேலே வழக்கு தாக்கல் செய்ய முடியும், அவரை கைது செய்ய முடியும். இந்த நடவடிக்கைகளிலிருந்து தப்பிப்பதற்காகத்தான் திரு வர்மா அவர்கள் என்ன பண்ணுறாரு, ரிசைன் பண்ணாமல் அப்படியே இருக்காரு. நீங்கள் இம்பீச் பண்ணுங்க. அவருடைய ஒரு நம்பிக்கை என்னவாக இருக்கிறது அப்படின்னா, ஏற்கனவே ரொம்ப ஒரு ஃப்ராக்ஷியஸாக இருக்கு. முக்கியமான எந்த பிரச்சனையிலுமே எதிர்கட்சிகளுக்கும் ஆளுங்கட்சிக்கும் ஒரு உடன்பாடு இல்லை. பாஸ் பண்ணக்கூடிய பில்ஸ் எல்லாமே simple majority, present and voting 50% இருந்தாலே போதும். ஆனால் நீதிமன்ற இம்பீச்மெண்ட்டுக்கு 2/3 மெஜாரிட்டி வேணும். இந்த 2/3 மெஜாரிட்டி கிடைக்காம போயிடும், அதனால் நம்ம இம்பீச்மெண்ட் நடக்காமல் போயிடும் என்ற அந்த ஆசையில்தான் இவர் இன்னமும் அப்படியே இருக்கிறார் என்று நமக்கு தெரிகிறது. ஸோ அந்த அடிப்படையில் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போது சிபிஐஎம் எம்பி ஒருத்தர் இவரை இம்பீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். எல்லோரும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதே போல் அந்த விசாரணை அறிக்கை, அந்த 3 நீதிபதிகளை தலைமை நீதிபதி அமைத்தார். அந்த நீதிபதிகள் மேலே ஒரு விசாரணை அறிக்கை அது வெளியில் விடணும், அதை பப்ளிக்காக விடணும், என்ன இருக்கின்றது எல்லாருக்கும் தெரிய வேண்டும் என்று RTIயில் ஒருத்தர் தாக்கல் செய்திருக்கிறார் மனு. அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சுட்டாங்க, கொடுக்க முடியாது அப்படின்ற அடிப்படையில் இதை சொல்லிட்டாங்க. ஆனால் எல்லோரும் மூத்த வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை, அந்த அறிக்கையை நீங்கள் பொது வெளியில் வைக்கணும், அப்போ தான் நீதித்துறையின் மீதான நம்பகத்தன்மை இன்னமும் அதிகரிக்கும். இல்லைன்னா குரோனிசம் என்ற அந்த இது வரும், உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஏதோ பண்ணி முடிச்சுக்கிட்டீங்கன்ற அந்த ஒரு இது வரும். இது ஒரு சிக்கலான விஷயம். ஏன்னா ஒரு நீதிபதி மேலே நடவடிக்கை என்பது ஒரு சாதாரண நபரின் மீதான நடவடிக்கை அல்ல, ஒரு ஜஸ்ட் லைக் that ஒரு அரசியல்வாதி மேலே எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்குள்ள அதையும் தாண்டி நீதித்துறையுடைய அந்த இண்டிபெண்டன்ஸ், தனித்தன்மையை பாதிக்கக்கூடிய இதில் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஜஸ்ட் லைக் that ஒரு நீதிபதி மேலே எஃப்ஐஆர் போடுறோம் அப்படின்னா, நாளைக்கு சரியான முறையில் தீர்ப்பு கொடுக்காத நீதிபதி மேலே ஏதாவது ஒரு அரசு ஒரு பொய்யான வழக்கை தாக்கல் செய்யாது, அவரை கைது செய்ய முயற்சிக்காது என்று எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த வழக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஒரு வழக்கறிஞராக இதை மீண்டும் மீண்டும் பதிவு செய்வதில் நல்லது என்று நினைக்கிறேன். அப்போ தான் மக்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும், எப்படி நீதித்துறை ஏன் அவர் பாதுகாக்கப்படவில்லை, அவர் வீட்டில் 15 கோடி ரூபாய்க்கு மேலே பணம் எரிக்கப்பட்டிருக்குன்னா அவர் பாதுகாக்கப்படவில்லை. இந்த நடைமுறைகளால் நம்முடைய அந்த உயரிய அரசியலமைப்பு சாசனத்தின் விதிகள், கான்ஸ்டிடியூஷனல் பிரின்சிபல்ஸ் என்று சொல்வோமே, அதை அப்ஹோல்ட் செய்வதற்காகத்தான் இந்த நடைமுறைகள் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கிறது. ஸோ வெயிட் பண்ணுவோம், என்ன நடக்குன்றதை உங்களுக்கு நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.